எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு செடி. ஒரு நண்பர் கமாண்டில், அதாவது கமாண்டு பண்ணியிருந்தாப்புல இதோட விளக்கம் கேட்டு, பொதுவாகவே எல்லாருமே இதை நம்ம கிராமத்தில் சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும் சேனக்கிழங்கு. ஆனால் வெளியே இருந்து பார்க்குறவங்க கருணைக்கிழங்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கருணைக்கிழங்கு செடியும் இதே மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு செடி தான். இதை பற்றி நம்ம முழு வீடியோ 2-3 வீடியோ போட்டிருக்கோம். தெரியாதவங்க, அதாவது எப்படி பயிர் செய்தது என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதில் பார்த்தா உங்களுக்கு ஓரளவு இதை பற்றியான விவசாயம் பண்ணுறதுக்கான இது ஒரு வருஷ பயிர். நம்ம ஓரளவு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக அப்லோடு பண்ணியிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. பேக் கேமராவில் காட்டுறேன். இந்த செடி, அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவில் இருந்து முழு 1 கிலோ கிழங்கு, முழு கிழங்கு அப்படியே வச்சுருக்காங்க. இந்த செடியோட அகலம் உயரத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து அதாவது சின்ன பீஸ், சின்ன கிழங்கு இந்த மாதிரி. இது அது சைடில் வர குச்சி மாதிரி இந்த கிழங்குலேருந்து வரதை சைடை உடச்சி விதையாக பயன்படுத்துவோம். இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அரை கிலோவிலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் நம்ம விற்பனைக்கு, அதாவது எடுக்கும்போது வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி சைட்லேருந்து உடச்சி வச்ச கிழங்கு தான், விரலின்னு சொல்லுவோம். அந்த நண்பருக்காக இந்த வீடியோ. எல்லாருமே நினைக்கிறது இது கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு. கருணக்கிழங்கு செடியும் இதே மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியாக 4-5 பிரிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். கிழங்கு விளைய விளைய அதோட தண்டு பகுதி மாறிக்கிட்டே இருக்கும். கருணக்கிழங்குல ஒரே தண்டு தான் வரும். அது 6 மாதத்துலேயே எடுக்கிற மாதிரியாக இருக்கும். இது ஒரு வருஷம். கருணக்கிழங்கு செடி நம்ம அடுத்த வீடியோவில் காட்டுவோம். ஆனால் இதே மாதிரியே இருக்கும். அந்த நண்பர் விளக்கம் கேட்டிருந்தார், செடியை பற்றியான விளக்கமாக இல்லை இதை எப்படி பயிர் செய்கிற முறையானு தெரியலை. ஏதோ நமக்கு தெரிஞ்சதை தற்சமயம் அப்லோடு பண்ணுவோம். அடுத்து நீங்கள் உங்களுக்கு இந்த சேனைக்கிழங்கை பற்றி வேறு எதுவும் தெரியும்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக சொல்லுவோம்.